Hallelujah, praise Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிக பிரியமான பிள்ளைகள், திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, அருமையான இந்த வேளையில் எங்கள் மூச்சு எங்கள் மூச்சு காற்று நீங்கப்பா, எங்கள் சுவாசம் நீங்கப்பா, உங்களை மறுதளிக்காதபடி தாங்கி ஏந்தி தப்புவித்து தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி இதுவரையும் சுமந்தீரே, அந்த கிருபைக்காக அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா விதமான பாவக்கரைகள், நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்களை இந்த நிமிஷத்தில் நீங்கள் நீக்கி போட்டுட்டீங்கப்பா. விசேஷமாக முதியோர்களிலிருந்து சிறு குழந்தை வரையும் உங்கள் கரங்களில் அர்ப்பணிக்க, வாலிப பிள்ளைகளை அர்ப்பணிக்க, ஒரு தெய்வீக ஞானம், ஒரு தெய்வீக கிருபை இந்த நிமிஷம் அந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க, தரந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்கப்பா ஐயா, தாழ்த்தி ஒப்பு கொடுக்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தாழ்த்துறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. அருமையான தேவஜனமே, நான் திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். அநேகத்துக்கும் அநேகமான சாட்சிகளை உண்டு பண்ணுறதுக்காகவே கர்த்தர் நம்மளை ஒவ்வொருத்தருக்கும் நிந்த, பாடு, உபத்திரவம், அவமானம், துக்கம் சகலத்தையும் கட்டளையிடுறார். நீ இந்த பாடுல என்ன நீ ஏற்றுக்கொள்ளுவியா? இந்த பாடுல என்ன நீ நினைப்பியா? இந்த உபத்திரவத்தின் மத்தியில் நீ என்ன நினைப்பியா? என்னை மறுதளிப்பியா? என்னை துன்புறுத்துவியா? என்னை முறுமுறுப்பியான்னு பார்க்கறதுக்காகவே நீ முறுமுறுக்கப்படக்கூடிய மனுஷனா? உன் வாய் முறுமுறுக்குமா? உனக்குள்ளே இருக்கக்கூடியது என் சுவாசமே. நான் உன்னை உண்டாக்குனவன், நான் உன்னை படைத்தவனேன்னு சொல்லி உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கார். கண்ணீரோட, பாரத்தோட, துக்கத்தோட கலங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையிலும் நல்லா உற்று கவனிங்க. நீங்கள் மறுதலிக்காக பிறந்த பிள்ளை இல்லை, நீங்கள் மறுதளிக்கிறதுக்காக பிறந்த பிள்ளை இல்லை, நீங்கள் அவமானப்படுறதுக்காக பிறந்த பிள்ளை இல்லை, சாட்சி பகிரக்கூடிய பிள்ளைகள். காரணம் என்னென்னா, அவருடைய சுவாசம் உங்களுடைய சரீரத்துக்குள்ளே இருக்குது, அவருடைய மூச்சு காற்று உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்குது.
ஒரு தகப்பனை போல தான் பிள்ளை, நம்மளுடைய தகப்பனை போல தான் நம்ம. இந்த நிமிஷத்தில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய சாட்சியை உண்டு பண்ணணும், ஒரு விடுதலையை உண்டு பண்ணணும். தேவ கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளணும். அவருடைய சுவாசம் நமக்குள்ளே இருக்கிறத இந்த தேசம் எங்கும் நம்ம காட்டணும். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளை, கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் கிறிஸ்து நங்கூரமாக இருக்கார். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு சூழ்நிலையும் அவருடைய சாயலாக நான் காணப்படுவேன். எனக்குள்ள அவருடைய சாட்சி உண்டு. அருமையான தேவஜனமே, கண்ணீரோட பாரத்தோட கலங்கிட்டு இருக்கீங்களா? நான் எப்படி கிறிஸ்துவ பிள்ளை, நான் இந்த பெரிய தவறு செஞ்சிருக்கனே, இந்த பாவம் எனக்குள்ளே இருக்கே, இந்த ஆளுகை எனக்குள்ளே இருக்கே, நான் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளை, இயேசுவை குறித்து நான் எப்படி சாட்சி சொல்ல, எனக்குள்ளேருந்து எப்படி எனக்கு இயேசு சாட்சி உண்டு பண்ணுவார்? இல்லை மகளே, மகளே, இல்லை மகனே, தாயின் கருவுல முன்கண்ட தெய்வம் அவருடைய சுவாசத்தையும் அவருடைய மூச்சு காற்றை உனக்குள்ளே ஊற்றிருக்கார். அவருடைய சாட்சி பெற்ற பிள்ளைகள், அவரையே உட்கொண்ட பிள்ளைகள் நம்ம. உனக்கு நிச்சயம் இந்த நிமிஷத்தில் மன்னிப்பு உண்டு, அவருடைய இரக்கம் உனக்கு உண்டு, அவருடைய பெரிதான கிருபை உண்டு. வாசிக்கலாமா அவர் வசனம்? யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதி. சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களுக்கு அவர்களை உணர்வு உள்ளவர்களாக்கும். அல்லேலூயா. அவருடைய சுவாசம் உங்களை உணர்வுள்ள பிள்ளையாக மாற்றும். ஐயோ, இந்த பாவத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேனே, ஐயோ இது ஒரு பெரிய சாபமாக உண்டாகுமே, நான் பிறரை பழிச்சொல் சொல்லிக்கிட்டு இருக்கேனே. இன்னைக்கெல்லாம் ஒருத்தரை குறை சொல்கிறதுக்கு நமக்கு வெக்கப்படுறதே இல்லை. பிறரை குறை சொல்லி அவங்கள திட்டி அவமானப்படுத்துறதுக்கு வெக்கப்படுறதே இல்லை. காரணம் என்னென்னா, நான் நல்லவன்னு காட்டிக்கணும், நான் உண்மை உள்ளவன், நான் நல்லவன். அல்லேலூயா. ஆனால் சாட்சி கொடுப்பது கர்த்தருங்கிறத உணர்வு நமக்கு இல்லை. நீ நல்ல பிள்ளை, நீ நல்ல பையன்னு சொல்லி இயேசு உங்களுக்கு சாட்சி கொடுக்கணும். கர்த்தர் சமூகத்திலிருந்து உங்களுக்கு சாட்சி வரணும். அவருடைய பாதத்திலிருந்து அமர்ந்திருந்து சாட்சியை பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. வெளிப்படையான வாழ்க்கையே நம்மகிட்ட இல்லையே, ரகசியமான வாழ்க்கை தான் நமக்கு இருக்குது.
எனக்கு அருமையான தேவஜனமே, அவருடைய சுவாசத்தை உனக்குள்ளே ஊற்றிருக்காராம். அல்லேலூயா. அவருடைய சுவாசத்தை உனக்குள்ளே ஊற்றிருக்காராம். ஒரு ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிம் கார்டு மாதிரி நம்ம எங்கே போகிறோம், எங்கே இருந்து பேசுகிறோம்னு சொல்லி அது தொலை தூரத்தில் இருந்தாலும் தொடர்பு உள்ள இடத்துக்கு அது சரியாக காட்டி கொடுத்துரும். இந்த டவர்லேருந்து இவன் இந்த இந்த இடத்துலேருந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதே போல தான் அவருடைய சுவாசம் நமக்குள்ளே இருக்கும்போது நீ என்ன நினைக்க, என்ன சிந்திக்க, என்ன செய்வ, நீ எத்தனை வாட்டி கர்த்தரை மறுதளிப்ப, நீ எவ்வளவு அவமா போவ, உன்னுடைய ரெட்ட வேடம் என்ன, உன் பின்முகம் என்னன்னு கர்த்தருடைய சமூகத்தில் சகலமும் தெரியும் மகனே மகளே. அவர் உனக்கு சாட்சி கொடுக்கணும்ல. இந்த உலகத்தில் நீ உத்தமனாக இருந்து காணப்பட்டு வெளி அலங்காரம் உண்மை உள்ள அலங்காரமாக இருந்தாலும் உள்ளார்ந்த அலங்காரத்தை விரை விரும்புகிற ஒரு கர்த்தர். உன் உள்ளார்ந்த அலங்கா அலங்காரத்தை விரும்புகிற ஒரு கர்த்தர். உன் மனரம்மியம் எங்கே போச்சு? கிறிஸ்துவை குறித்து உன் மனரம்மியமான ஜீவியம் எங்கே போச்சு? ஏன் நீ ஆதியின் அன்பை விட்ட? அவருடைய சுவாசம் உனக்குள்ள இருக்குங்கிறத ஏமாறந்த மகனே மகளே. இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்துக்குரிய ஒத்த வேஷத்துக்காக ஆஸ்தி, அந்தஸ்து, ஐஸ்வர்யம், பணம், மேன்மை, காரு, வீடு, பங்களா சகலத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அது அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கலாம், நீங்கள் அங்கீகரிக்கிறதா இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய சமூகத்திலிருந்து, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு பயமே இல்லை. கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு, இயேசுவை தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு, வேதம் வாசிக்கிற பிள்ளைகளுக்கு, இருவ இடைவிடாமல் வாயில பாட்டு படித்து துதிக்கிற பிள்ளைகளுக்கு கூட பயம் இல்லை. அதனால தான் உங்களுக்கும் எனக்காகவுமே அவர் சொல்லி வச்சிருக்காரு, ஆதியின் அன்பை நீ விட்டாய். ஏன் எனக்கு இந்த தப்பு நடந்துச்சு, ஏன் எனக்கு இந்த கண்ணீர், ஏன் எனக்கு இந்த உபத்திரவம்னு இனிமே நம்ம கேட்கறதுக்கே தகுதி இல்லை. ஏன்னா அவர் நமக்கு முன்குறிச்சே சொல்லிடுறாரு, நீ என் அன்பை விட்டுட்ட, என் சுவாசம் உனக்குள்ள இருக்குங்கிறத நீ மறந்துட்ட, என் சுவாசம் உனக்குள்ள இருக்குங்கிறத நீ மறந்துட்ட, நான் தான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கனே, நீ என்ன செய்வ, எப்ப செய்வ, என்ன பண்ணுவ, உன் சிந்தனை எப்படி இருக்குங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியுமே மகனே மகளே. நான் உன்னை கண்காணிக்கனே, உன்னை நான் விசாரிக்கனே, இதுவரை நான் உன்னை மன்னிச்சிருக்கனே, நீ எனக்காக என்ன செஞ்ச, உன் தாழ்மையை எங்க? இந்த உலகத்தில் உள்ள ஒரு காரியத்துக்காக நீ பரிதவிக்கியே, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு காரியத்துக்காகவும் நீ பரிதவிக்கியே. ஐயோ என் இடம் போச்சு, என் நிலம் போச்சு, என் வீடு வாசல் போச்சு, என் சொந்தம் போச்சு, உற்றார் உறவினர் போச்சுன்னு சொல்லி நீ பரிதவிக்கக்கூடிய ஒரு மகனா இருக்கியே. என்னை குறித்து என்னைக்காவது பரிதவிச்சது உண்டா? இயேசு என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. இயேசு என் மனரம்யத்தை பார்க்கணும். இயேசு என் விசுவாசத்தை எடை போட்டு பார்க்கணும். இயேசு எனக்குள்ள இருந்து ஜீவிக்கணும். என்னை ஒரு மனுஷனா மாற்றணும், சாட்சி பகர வைக்கணுங்கிற ஏதாவது ஒரு நோக்கம் நமக்குள்ள இருந்துச்சா? அருமையான தேவஜனமே, கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்க. உங்களை உற்று கவனிக்கார், விசாரிக்கார். காரணம் அவருடைய சுவாசம் உங்களுக்குள்ள இருக்கு.
அவருடைய சுவாசம் உங்களுக்குள்ள இருக்கு. அந்த மூச்சு காத்து உங்களுக்குள்ள ஊதி இருக்காரு. பெத்து தாயினுடைய கண்களில் காட்டுறதுக்கு முன்ன குட்டி கூட உங்களை பார்த்து முத்தம் கொஞ்சினவர் அவர். என் பிள்ளை, எனக்கு இவன் சாட்சியாக வருவான், என் நம்பிக்கையை கெடுக்க மாட்டான். இவன் வளர்ந்து வாலிபனாகும் போதும், இவனுடைய பிரயாணங்கள் எல்லாத்தையும் தாண்டி வரும்போதும், இவன் முதிர் வயதில் இருக்கும்போதும் என்னோட இருப்பான். இவனுக்கு நான் மனமகிழ்ச்சியின் ஆண்டை கொடுப்பேன், இவனுக்கு மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பேன், மனமகிழ்ச்சியின் பாதையை கொடுப்பேன். இவன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அவ்வளோ சப்போர்ட் நான் செய்வேன்னு சொல்லி முடிவெடுத்தவர் அவர். ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒவ்வொரு வேலையிலையும் அந்த அவ்வளவு இடத்தையும் உடைச்சி எல்லா கண்ணி உலக கண்ணிக்குள்ளேயும் சிக்கி பரிதவிச்சு கண்ணீர் வடிச்சு அவரையும் கலங்கடிச்சு வாழ்க்கையின் பாதையை சொல்லி சொல்லியா உடைச்ச ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனிங்க. இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒரு ரட்சணிய நாள், உங்களுக்கு ஒரு விடுதலையின் நாள். நீங்கள் ஆதியில் உள்ள அன்பை திருப்பி பற்றி பிடிக்க போறீங்க. உங்களுக்காகவே அவர் கரங்களையும் அவருடைய கரங்கள் இன்னும் நீட்டப்பட்டு இருக்கு. உனக்கும் எனக்குமா இன்னும் அவருடைய கரம், என் புள்ள என்னோட வா, நான் இருக்கேன், நான் உன்னை விசாரிக்க வல்லவர், உன்னை நான் பாதுகாக்க வல்லவர், உன்னை குறித்து எனக்கு சகலமும் தெரியும். நீ எந்த நேரம் என்ன செய்வ, நீ எப்படி இருப்ப, என்ன சாப்பிடுவ, என்ன விரும்புவ, எல்லாம் தெரிஞ்சவர் நான். நான் உன்னை ஆதரிப்பேன் மகனே, நான் உன்னை ஆதரிப்பேன் மகளே. உனக்கு யாரும் இல்லைன்னு கலங்காத. இந்த தனிமையின் வாழ்க்கை எனக்கு உறுதியான்னு கலைஞ்சு கலங்காத. நான் உன்னோட இருக்கேன், என் சுவாசம் உனக்குள்ள இருக்குன்னு உன்னை உற்று கவனித்துக்கிட்டு இருக்காரு, உன்னை உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீ எந்த பக்கமும் அசைய முடியாது மகனே. உனக்கு இது கடைசி தருணம். நீ அப்பான்னு கூப்பிடு, நீ அப்பான்னு கூப்பிடு. நீ எவ்வளவு தைரியசாலியாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சரி, அவர் உன்னை விரும்பணும்னு நினச்சிட்டாரு, அவர் உன்னை எடுத்து பிரயோஜனப்படுத்தணும்னு நினச்சாருன்னா நீ எந்த பக்கமும் அசைய முடியாது மகனே மகளே. நீ எந்த பக்கமும் நவுண்டு போக முடியாது. இந்த நிமிஷம் உனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த பூமியும் இந்த அண்டசர ஆசரத்தை வகுத்தவர் உன்னை விரும்பி உன்னை நேசிக்கார். நீ என்னோட வா, என் பின்ன வா, நான் அநேகருக்கு அநேகமான காரியங்களை உனக்கு செய்வேன், அநேகத்துக்கும் அநேகமான காரியத்தை உனக்கு செய்வேன். இனி உனக்கு உன் வாழ்ல தாழ்வே கிடையாது, உனக்கு உயர்வுதெல்லாம் உண்டு. உன்னை விட்டு விசாரிக்க நான் வல்லவர். உனக்கு சகலத்தையும் நான் நன்மையாக செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையின் பாதையில சகலத்தையும் மாற்றுவேன். என் சுவாச காற்று உனக்குள்ள இருக்கு, என் சுவாச காற்று உனக்குள்ள இருக்கு. அதன் மூலமா நான் உன்னை விசாரிப்பேன்ப்பா. நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகையாத. உன் பாரம், உன் துக்கம், உன் கடன், உன் நிந்த, உன் சாபம் சகலத்தையும் இந்த நிமிஷம் ஒரு நொட்டி பொழுதுல மாற்ற அவரால் முடியும். அவரை நோக்கி, அவரை கண் நோக்கி கூப்பிடுவீங்களா? அப்பான்னு கூப்பிடுவீங்களா? கூப்பிட தெரியாம இருந்துட்டேன், என் வாயின் கட்டுகளை அருங்க, உங்களை தடவியாவது கண்டுபிடிக்கணும்னு வேதம் சொல்லுது. என் கண்ணுடைய குருட்டாட்டத்தை நீங்கள் இந்த நிமிஷம் எடுத்து போடுங்கன்னு கேட்பியா? நீ கேட்கக்கூடிய பிள்ளையா இருந்தால் ஜெயிச்சிருவ. இந்த நிமிஷம் உனக்கு அநேக சிறப்பணிகளை கர்த்தர் கொடுக்க காத்திருக்காரு. அப்படியே கண்களை மூடுங்க. இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இரக்கத்துக்காக மன்றாடுகிறப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் அடிமையான எங்களுக்கு ஈவாய் கொடுத்தீங்க. உற்று கவனிச்சிங்க, விசாரிச்சிங்கப்பா. நீங்கள் விசாரிச்சிட்டீங்க. கண்டு விசுவாசிக்கிறவனை பாக்கிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். மேலான ஒரு விசுவாசத்தை பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்க. மேலான ஒரு காரியத்தை பிள்ளைகளுக்கு கட்டளையிடுங்கப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உங்கள் சமூகத்தில் தரம் தாழ்த்தி இருப்பாங்க. தயவாய் நடத்துங்க. உங்கள் தயவும் உங்கள் இரக்கமும் உங்கள் கிருபையும் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். பெரிய காரியங்களை செய், அப்படியே செய்யுங்கப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.